ஒரு நாள் மூத்த தலைவர் முரசொலி மாறன் அவர்களுக்கும் எனக்கும் ஒரு வாக்குவாதம். முரசொலி மாறன் அவர்கள் வீட்டில், முரசொலி மாறன் அவர்களை பார்க்க போயிருக்கிறோம் கலைஞரோடு. வீட்டில் ஒரு வாக்குவாதம். நிறைய பேசிக்கொண்டே வந்தவர்கள் ஒரு வாக்குவாதம் வந்துருச்சு. இயைபு, தமிழில் சொற்கள் வந்து இயைபு சொற்கள் இருக்குல்ல, மலை, கலை, விலை, அங்கே, இங்கே, எங்கே, இதெல்லாம் இருக்குல்ல. நட்டம், கட்டம், பட்டம், விட்டம், இது இயைபு சொற்கள். இது எதுகை சொற்கள் என்றும் சொல்லலாம், வியைபு சொற்கள் என்றும் சொல்லலாம். இந்த கலைஞர் இந்த இயைபு சொற்களை நிறைய பயன்படுத்துவார். அப்படி பயன்படுத்துகிற போது நான் சொன்னேன், உங்கள் காலத்தில் இயைபு சொற்கள் இயல்பாக இருந்தன, இன்றைக்கு செயற்கையாக இருக்கின்றன. கஷ்டம், குஷ்டம், நஷ்டம் இப்படி போடுறாங்க. இதெல்லாம் என்ன இயைபு? ஓசை ஒன்றாக வந்து விட்டால் மட்டும் இயல்பாகி விடுமா? அண்ணா ஒரு முறை சொன்னார் என்று நான் சொன்னேன். இந்திய எதிர்ப்பு போராட்டத்தில் நிறைய பேர் சுடப்பட்டு செத்தார்கள். அப்படி யாரும் சுடப்பட்டு சாகவில்லை, எண்ணிக்கை அது இல்லை என்று முதலமைச்சராக இருந்த பக்தவச்சலம் சட்டமன்றத்தில் சொன்னார். சட்டமன்றத்தில் அவர் சொல்வது உண்மைக்கு புறம்பானது, கருணையற்றது, நேர்மையற்றது என்று கண்டுகொண்ட அண்ணா சொன்னார், எங்கள் முதலமைச்சருக்கு உள்ளம் இருக்கும் என்று நினைத்தேன், உள்ளம் இருக்க வேண்டிய இடத்தில் ஒரு பள்ளம் இருக்கிறது. ஏன்னா பியூட்டிஃபுல் வேக்கண்டா இருக்குன்னு சார். ஹிருதயம், ஹார்ட் இல்ல, ஹிருதயம் வேக்கண்டா இருக்கு, ஒண்ணுமே இல்லை. உள்ளம் இருக்கும் என்று நினைத்தேன், உள்ளம் இருக்க வேண்டிய இடத்தில் ஒரு பள்ளம் இருக்கிறது என்று அண்ணா சொன்னார். இது சொல்லும் போதே உள்ளத்தை கொள்ளை கொண்டு விட்டதையா, இப்படியல்லவா இருக்க வேண்டும் என்று சொன்னேன். முரசொலி மாறன் குறுக்கிட்டார், அது அண்ணா சொன்னது இல்லை, கலைஞர் சொன்னதுன்னார். எவ்வளவு பெரிய ஆள் முரசொலி மாறன் அவர்கள். நான் மதிக்கிற ஒரு அரசியல் மேதை, கலைஞருக்கே ஒரு ஞான துணையாக விளங்கியவர், கலைஞருக்கு ஒரு ஞான குருவாக கூட இருந்தவர். யார் சொன்னாலும் கொஞ்சம் தயங்குகிற கலைஞர் முரசொலி மாறன் அவர்கள் சொன்னால் தயங்க மாட்டார். அவரை கோபித்துக் கொண்டு போவதை நான் பார்த்திருக்கிறேன். நீங்க எது வேணாலும் செஞ்சுட்டு போங்க, என்னை விட்டுருங்க, இப்படியெல்லாம் சொல்லிட்டு போயிருக்காரு. அப்படிப்பட்டவர் என் பேச்சை மறுக்கிறார். நீங்கள் சொன்னது அண்ணா சொன்னது இல்லை, நம்ம கலைஞர் சொன்னது. கலைஞர் பேசாம இருந்தார். நான் சொன்னேன், இல்லை ஐயா, நான் ஆதாரத்தோடு எதையும் சொல்ல வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். இது அண்ணா சொன்னதுதான், சட்டமன்றத்தில் அண்ணா சொன்னதுதான். உன்னை முரசொலி மாறன் சொல்லுகிறார், உங்களுக்கு தெரியாது.
உங்களுக்கு தெரியாது, இது கலைஞர் தான் சொன்னார்ங்கிறாரு. இல்லை, நான் அவர் அவ்வளவு அழுத்தி பேசக்கூடிய பேசியவுடன் நானும் அழுத்தி பேசக்கூடிய தொனியை குறைத்து கொண்டேன். ஏனென்றால் மேம்பட்டவர், உயர்ந்தவர், மூத்தவர், அவருக்கு நான் மரியாதை தர வேண்டும். என் சொல்லில் மட்டும் உறுதியை வைத்துக் கொண்டு குரலை குறைத்துக் கொண்டேன். நீங்களும் இதெல்லாம் செய்யணும். ஒரு சொல்லை அழுத்தமா சொல்ல வேண்டும் என்று நினைத்தால், இல்லை இல்லை நான் உறுதியா சொல்றேன், இப்படிதான் சொல்லணும். இல்லை நான் சொல்றத கேளு சொல்லக்கூடாது. உறுதி என்பது கருத்தில் இருக்கணும். நான் சொன்னேன், இல்லைங்க ஐயா, நான் உறுதியா சொல்ல முடியும், இது அண்ணா சொன்னதில், இது கலைஞர் சொன்னதில்லை, அண்ணா சொன்னதுதான். நான் கலைஞரையே பார்க்கிறேன், அவர் பத்திரிகை படிச்சுட்டு இருக்காரு, எங்களை பார்த்துட்டு பத்திரிகை படிச்சுட்டு இருக்காரு. நான் அவரு நிறுத்தலை, நானும் நிறுத்தலை. நான் ஏன் நிறுத்தலைன்னா, என் பக்கம் இருக்கும் சத்தியம் எனக்கு உண்மை என்று எனக்கு தெரியும். அந்த உண்மை எனக்குள்ள இருக்கிற வரைக்கும் நான் ஏன் பின்வாங்கணும்? எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் ஐயா உறுதியா சொல்றேன், அது அண்ணா சொன்னதுதான், சட்டமன்றத்தில் சொன்னதுதான், பக்தவச்சலத்துக்கு விரோதமாக சொன்னதுதான், இந்தி எதிர்ப்பு போராட்ட காலத்துல சொன்னதுதான் சொல்றேன். ஏழு நிமிடம் எனக்கு அவருக்கு ஆர்குமெண்ட் போச்சு. கலைஞர் பேப்பரை மூடி வச்சாரு. இல்லை இல்லை, வைரமுத்து சொல்றதா சரி, அது அண்ணா சொன்னதுதான். ஏழு நிமிஷம் கழிச்சு நான் அப்படியே சாரின்னு சொல்லிட்டு ஐயாவோட கலைஞரோட கிளம்புறேன். கிளம்பி கோபாலபுரத்தை தாண்டி சிஐடி காலனிக்கு போறோம். போற வழியில அந்த கல்பத்தருமா வர்ற இடத்துல நான் அவரை கேட்கிறேன், ஐயா நானும் அவரும் அவ்வளவு உக்கிரமா வாதம் பண்ணிக்கிட்டு இருந்தவன், உங்களுக்கு தெரியும் தானே, ஏழு நிமிஷத்துக்கு முன்னால சொல்ல வேண்டிய பதில ஏழு நிமிஷத்துக்கு முன்னாலேயே சொல்லியிருந்தா இந்த சண்டையே வந்திருக்காதே, ஏன் ஐயா மௌனமா இருந்தீங்க? ஐயா சொன்னாரு, நீங்க ரெண்டு பேரும் அவரவர் கருத்துல உறுதியா இருக்கீங்களான்னு பார்த்தேன். அடே அப்பா, அடே அப்பா.